தமிழ் சொந்தங்களுக்கு Secret Vision Talks. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலை பொழுது எந்திரிக்கிறோம். எந்திரிச்ச உடனே பார்த்திங்கன்னா ஒரு பிரபஞ்சம் நமக்கு நல்ல நிகழ்வாக கொடுத்துருக்கிறது. உங்களுக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலுமே உங்கள் பகுதியில் இந்த மாதிரி ஒரு வாக்கிங் போங்க. ஒரு பறவைகள் பாருங்கள், ரீங்கார சத்தம், ஒரு ஹாய் சொல்லுங்கள். தெரிஞ்ச நண்பர்களுக்கு, தெரிஞ்ச உறவுகளுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். அப்படியே கடந்து போங்க. போகும்போது நம்ம வாழ்க்கை வந்து மிக அற்புதமாக மாற ஆரம்பிக்கும். பாருங்களேன், மக்கள் அப்படியே சார சாரையாக போகிறாங்க. அப்படியே இந்த இதெல்லாம் பாருங்கள். அந்த காலை பொழுது வந்து இனிமையான பொழுது. ஒரு ட்ரெயின் வருது பாருங்கள், அழகாக ஒரு ட்ரெயின் வருது. பலதரப்பட்ட மக்கள், சாதாரண மக்கள், பறவைகள் இதெல்லாம் வருது. அப்படியே அதை பார்த்து ரசிக்க ஆரம்பிங்க. நம்ம வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா அந்த பயணங்கிறது ரசிக்க ஆரம்பிக்கிறதுக்காக மட்டுமே, வாழ்க்கை வாழ்வதற்காக மட்டுமே. அப்போ ஒவ்வொரு பயணத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் நமக்கு என்னென்ன கொடுத்து கொண்டு இருக்கின்றது, அதை எப்படி எப்படிலாம் நம்ம வாழ்க்கை ரசிக்க ஆரம்பிங்க. இந்த பாருங்களேன், மக்கள் இந்த ட்ரெயின் வருது. பரமக்குடி ரயில்வே ஸ்டேஷனில் இந்த ட்ரெயின் வருது. இந்த ட்ரெயினில் பார்த்திங்கன்னா எங்கேருந்து வர்றாங்க? வெளியூர்லேருந்து வந்துட்டு இருக்காங்க, சென்னையிலேருந்து வர்றாங்க. இதில் அந்தந்த மக்கள் வந்து பாருங்கள், எந்திரிச்சு எக்மோர்லேருந்து வருது. அவங்க பயணம் ஆயத்தமாயிடுறாங்க. அந்த வாழ்க்கை பயணத்தை எந்திரிக்கிறதுக்கு ஆயத்தமாயிடுறாங்க. இதில் நம்முடைய அந்த ரோல் என்ன அப்படின்னு தான் பார்க்கணும். இந்த பாட்டியம்மா போகிறாங்க. அப்போ பலதரப்பட்ட மக்கள், பலதரப்பட்ட மக்கள் இந்த பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே இந்த வாழ்க்கை பயணங்கிறது இப்படித்தான் இருக்கும். நம்ம எந்திரிச்சதுலேருந்து ஒரு கூட்டம் வருவாங்க, ஒரு கூட்டம் போவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய எந்த லெவலில் இருக்கோங்கிறத நம்ம பார்க்கணும். வாழ்க்கைங்கிறது இதுதான். அப்போ இந்த பிரபஞ்சம் எல்லாமே கொடுத்து கொண்டு இருக்கின்றது. இந்த யூனிவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம ரிசீவிங் அப்படிங்கிறது. அப்போ காலைல எந்திரிச்ச விஷயத்துலேருந்து நம்மளுடைய வேலைகளை திறம்பட செய்ய, நம்முடைய வேலைகள், நம்ம என்னென்ன வாழ்க்கையில் எதற்காக பிறந்திருக்கோம், நம்ம எந்த துறை எடுத்திருக்கோம், எதற்காக இந்த இறைவன் படைக்கப்பட்டிருக்கான், நம்முடைய குடும்பங்கள் எதுக்கு வந்திருக்கு, அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த ட்ரெயின் நின்ற உடனே பார்த்திங்கன்னா மக்களுடைய கூட்டங்கள் ஒரு பக்கம் இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து ஏற ஆரம்பிப்பாங்க, இன்னொரு கூட்டம் மக்கள் இறங்க ஆரம்பிப்பாங்க. இதுதான் டோட்டலாகவே நமக்குரிய வாழ்க்கையுடைய பயணம். அப்போ இந்த பயணங்கிறது ரயில் பயணம் மட்டும் கிடையாது, எல்லோருடைய விஷயமே இப்படி தான் இருக்கும். அதனால் இந்த சேனலை பார்க்குறவங்க.
பாருங்க, இப்போ இந்த ஒரு கூட்டம் ட்ரெயினில் ஏறுறாங்க, இன்னொரு கூட்டம் அந்த ட்ரெயின்லேருந்து இறங்குறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு பயணங்கிறது மிக அற்புதமான ஒரு பயணம். இந்த பயணத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரே விஷயம்னா இதுதான் லைஃப். இந்த லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இறைவனுக்கு கொடுத்த விஷயம், காலையில் கண் முழித்தோம்னா நமக்கு இறைவன் சொந்தம், கண் முழிக்கலாம் நமக்கு சொந்தம் கிடையாது. அப்போ தினந்தோறும் தினந்தோறும் இந்த ரயில் பயணம் மாதிரி நம்ம எந்த இடத்துல ஏறுறோமோ நம்முடைய இலக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த இலக்கை நோக்கி நாம் பயணிக்கணும். இதுதான் நம்முடைய இந்த ரயில் பயணங்கிறது. அதே போல் நம்ம வாழ்க்கையில் ஒரு முடிவெடுங்க, நம்ம எதை நோக்கி இந்த பயணம் நகருது பாருங்களேன். இந்த செகண்டில் இந்த எக்ஸ்பிரஸ் கிளம்பிடும். அப்போ இதில் இறங்கியே ஆகணும், இந்த இடத்துல இறங்கியே ஆகணும். அப்போ இந்த சிஸ்டம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கரெக்டாக இத்தனை மணிக்கு ட்ரெயின் வருது, இத்தனை மணிக்கு கிளம்புது. பாருங்கள், ஸ்டேஷன் மாஸ்டர் அவர் விசில் ஊதிட்டார் பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காகவே அது கிளம்ப ஆரம்பிச்சிடும். அப்போ லைஃபுங்கிறது தான் இந்த டைமிங்கிறது. இப்போ இந்த நேரங்கிறது பாருங்கள், அடுத்து வந்து நின்றுச்சு, அடுத்த செகண்டு கிளம்பிடுச்சு. அப்போ அவர் சிக்னல் காமிச்சிட்டார். அந்த சிக்னல் கைகாட்டி அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் எல்லாருமே அந்த ட்ரெயின் சிக்னல் வந்துடுச்சு பாருங்கள். அப்போ இதுதான் நம்முடைய வாழ்க்கை பயணமாக இருக்கும். அந்த ட்ரெயின் மாஸ்டர் பாருங்கள், டீ can master பாருங்கள். அப்போ ஒவ்வொரு நாளுமே நம்ம தினந்தோறும் இந்த வாழ்க்கை பயணத்தில் எவ்வளவு ரசிக்கிறோம், நம்ம எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி, அது கடந்து போகும். எப்படி ட்ரெயின் வந்து பாருங்கள், இந்த செகண்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடந்து போகுது பார்த்தீங்களா, வந்துச்சு அது போயிடுச்சு. அதே போல் தான் நம்ம நேரங்களையும் நம்ம காலத்தையும் நம்முடைய உழைப்பையும் நீங்கள் 100% நம்பும்போது அது வெற்றியாக மாறும் நண்பர்களே. அதனால் வாழ்க்கை பயணங்கிறது மிக அற்புதமான பயணம். இந்த பயணத்தில் நம்ம ரசித்து வாழ்வோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.